ஹே காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். நான் இன்றைக்கி வந்து என்ன ஷேர் பண்ணி போகிறேன்னா, ஒரு சின்ன டிப்ஸ் தான். அது வந்து என்ன, அது அந்தளவு ரொம்ப பாதிச்சிருக்கு என் லைஃப்பில். அது வந்து நம்ம சொல்லுவோம் இல்லையா, சின்ன சின்ன வார்த்தைகள் தான் அவங்களுடைய மனசை ரொம்ப காயப்படுத்தும் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் இல்லையா, அதே தான். உனக்கு என்னப்பா நீ ரொம்ப ஜாலியாக இருக்க அப்படின்னு சொல்லி இது வந்து நிறைய பேர் சொல்லி வந்து கேள்விப்பட்டிருக்கோம். பட் எனக்கு சொல்லும்போது ஆமாம் நான் ரொம்ப ஜாலியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி அதை வந்து நான் ஏற்றுக்கிட்டு ஓகே அவங்களுக்கு அவ்வளோதான் தெரிஞ்சது போல் அப்படின்னு சொல்லிட்டு போய்க்கிட்டே இருக்க வேண்டியது தான். நம்மள வெளியில் இருக்கிறவங்க, நம்மளுக்கு தெரியாதவங்க, அவங்களும் நம்மளை நம்ம ஹர்ட் பண்ண மாட்டாங்க. நம்ம கூடயே இருப்பாங்க பார்த்தீங்களா, நம்ம சொந்தக்காரங்களாக இருக்கட்டும், இல்லை நம்மளை தெரிஞ்சவங்களா இருக்கட்டும், இல்லை நமக்கு தெரிஞ்சவங்களா இருக்கட்டும், நம்ம சுச்சுவேஷன் என்ன அப்படின்றது எல்லாமே அவங்களுக்கு தெரிஞ்சுமே உனக்கு என்னப்பா நீ ரொம்ப ஜாலியாக இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக சொல்லிட்டு போயிடுவாங்க. அது வந்து ரொம்பவும் ஒரு ஹர்ட்டிங்கான மூமெண்ட். அது ரொம்பவும் கஷ்டமாக இருக்கும். அது சொல்கிறது ஈஸி, ஆனால் அதுக்கு பின்னாடி இருக்கிற அந்த வார்த்தைக்கு பின்னாடி இருக்கிற வலியும் வேதனையும் அது அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஏன்னா அவ்வளோ பெரிய ஸ்ட்ரகுள்ஸாக இருக்கட்டும், அவ்வளோ பெரிய ப்ராப்ளம்ஸாக இருக்கட்டும், எல்லாமே ஃபேஸ் பண்ணி இந்த உலகத்தில் வாழ்கிறது அவ்வளோ பெரிய கொடுமையான இதாக இருக்கும். உனக்கு என்னப்பா நீ ஜாலியாக இருக்க அப்படின்றது. என் சிரிப்புக்கு பின்னாடி நிறைய பெயின்ஸ் இருக்க தான் செய்யும். இருந்தாலும் அது எல்லாமே ஓகே அப்படின்னு சொல்லி விட்டாச்சு. ஸோ அதுக்காக நம்ம என்ன எப்போ பார்த்தாலும் ஹர்ட் பண்ணி கஷ்டப்பட்டுட்டே இருக்கணுமா என்ன? நம்ம அப்பப்போ கொஞ்சம் சிரிக்கணும். அப்போ தான் நம்ம ஹெல்த்துக்கும் நல்லது, நமக்கும் நல்லது, நமக்கும் ஒரு பாசிட்டிவான ஒரு வைப் க்ரியேட் ஆகும். சும்மா ஒப்பாரி வச்சுட்டு அழுதுகிட்டு சேடாக சோகமாக இருக்கிறதுனால எதுவுமே சேஞ்ச் ஆக போகிறது கிடையாது. ஓகே, நடந்துருச்சா அதை விட்டுருங்க, நடக்க போகிறது என்ன, அடுத்தது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டே போய்க்கிட்டே இருங்க. ஏன்னா அதுதான் நம்மளுடைய வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியமானதும் கூட. நம்ம எடுக்க எடுத்து வைக்கிற ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு அது ஃபெயிலியராக கூட இருக்கலாம், இல்லை ரொம்பவும் கஷ்டமாக கூட இருக்கலாம். இது ஓகே, ஃபஸ்ட்டு ஸ்டெப் தான் ஃபெயிலியர் ஆகிடுச்சு, அடுத்த ஸ்டெப் எடுத்து வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மூவ் ஆன் ஆகிக்கிட்டே போய்க்கிட்டே இருக்கணும். அப்போ தான் என் என்றைக்காச்சும் ஒரு நாள் நம்ம லைஃப் நம்ம பிடிச்ச மாதிரி மாறும் அப்படின்ற ஒரு தாட் வந்து நமக்குள்ளேயே க்ரியேட் ஆகும். சும்மா எப்போ பார்த்தாலும் சேடாகவே இருந்துட்டு ஸோ அது பு முடியலை, என்னால் இது பண்ண முடியலை, அது முடியலைன்ற வார்த்தையை தூக்கி போட்டுட்டு உன்னால் முடியும், உன்னால் எல்லாமே பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கான்ஃபிடென்ட்டோடு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மற்றவங்க என்ன சொல்கிறாங்கன்னு நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க? வழி சொல்கிறவங்க யாருமே பழி சொல்கிறவங்க யாருமே நமக்கு வழி சொல்ல போகிறது கிடையாது. உங்கள் லைஃப் உங்களுடைய ஓன் லைஃப். ஸோ நீங்கள் தான் ஃபஸ்ட்டு ஸ்டெப் எடுத்து வைக்கணும். ஸோ நான் அப்படி தான் போய்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய், டாட்டா.